யோ, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வருவ? யாரு மேன் நீ?
I am hero கோடி.
என்னையா ரிக்ஷா நாளுக்கு ஒரு வேஷமா?
ஒரு பொண்ணுக்காக எத்தனை வேஷம் போட்டாலும் போடலாம், ஆனா மோசம்தான் பண்ணக்கூடாது.
ஒன்னும் புரியல.
இந்த கோடீஸ்வரிக்கு ஏத்த ஜோடி அடியேன் கோடின்னு சொல்றேன்.
என்னையா சொல்ற?
ஈசு ஈசு, என்னைக்கு நான் முதல் முறையா உன் மேல கைய வச்சேனோ அன்னைக்கே ஆசையும் கோந்து மாதிரி ஒட்டிக்கிச்சு.
யோ, ஏன் தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
தகுதின்னு பார்த்தா நான் அஞ்சரை அடி, நீ நாலரை அடி.
என்ன டியா?
அம்மா, தகுதியை பத்தி கேட்டல்ல, உயரத்துல நான் அஞ்சரை அடி, உயரத்துல நீ நாலரை அடி, அத சொன்னம்மா.
காட்டுல இருக்கு காட, நீ காட்டுற ஜாட. யோ, நான் கழுத்தை நீட்டுறதா இருந்தா ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு தான் என் கழுத்தை நீட்டுவேன். உன்ன மாதிரி கேரா பிளாட்பாரத்துக்கெல்லாம் கழுத்தை நீட்ட மாட்டேன். நான் யார் தெரியுமா? Award family.
ஐய, இத கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. ஈசு ஈசு ஈஸ்வர, என் ஆசைக்கு பரிசு. ஐயோ, என்னடா அது கனமா இருக்கு, இதயத்தையே கொடுத்துட்டு போயிட்டாளா? ஈசு ஈசு, நீ தந்தது செருப்பு இல்ல, உன்னோட இதயம். இதயம் இந்தா, இத கால்ல போட்டுக்கிட்டு மிதிச்சு மிதிச்சு நடந்து போ. அப்பதான் இந்த இதயத்தோட வலி உனக்கு என்னன்னு தெரியும். பட் ஒன் திங், என்னைக்கு இருந்தாலும் நீ தான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு கணவன். Okay, bye.
Hi Koteeswari.
Hi Shanti, எப்படி இருக்க?
ஃபைன்.
ம், படிக்கிற காலத்துல பஸ் கூட காசு இல்லாம நடந்தே போவ. இப்ப என்னடானா சொகுசான காரு, உடம்பு பூரா நகை, எப்படி இதெல்லாம்?
கல்யாணமே ஆகாம இருந்த எனக்கு கப்பல் கம்பெனி ஓனர் கணவரா கிடைச்சிருக்காருடி.
கப்பல் கம்பெனி ஓனரா? எப்படி?
எல்லாம் நான் வணங்குற அதிசய மகான் ஜிங்ஜாங் சாமியார் மகிமடி.
அதிசய சாமியார் ஜிங்ஜாங்கா? என்னடி சொல்ற?
ஆமாண்டி, நம்ம மனசுல எதை நினைச்சிட்டு போறோமோ அது அப்படியே சொல்வாரு. அது நிறைவேற அருள்வாக்கும் தருவாரு.
அப்படியா?
ஆமாண்டி, அவர் சொன்ன அருள்வாக்குல கிடைச்சதுதான் இந்த ஆடம்பரமான வாழ்க்கை.
ஏ, அந்த சாமியாரை எனக்கு எப்படியாவது அறிமுகப்படுத்தி வைடி.
சாரிடி, நானும் என் ஹஸ்பண்டும் இன்னைக்கு ஈவினிங் ஃபிளைட்ல லண்டனுக்கு போறோம். வேணும்னா அட்ரஸ் தரேன்.
அப்ப சரி, அட்ரஸ் ஆவது கொடு, நான் உடனே போய் பாக்குறேன்டி.
ஓகே ஓகே சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஜிங்ஜாங் சாமியார், நூத்தி பதினொன்னு நாமக்கார் தெரு, வெஸ்ட் அண்ணா நகர், சென்னை நாற்பது.
சரி, ரொம்ப thanks.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னத்த விஷயம் தெரிஞ்சு என்னத்த நான் செய்ய போறேன்?
இந்த சலிப்பு கொண்டும் குறைச்சல் இல்ல.
நீ என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த சைக்கோ கில்லர் எத்தனையோ பெண்களை கொலை செஞ்சது பத்தாதுன்னு இன்னைக்கு ஏதோ ஒரு பெண்ணை கொலை செய்ய வர்றான்னு சொல்ல வர்றாதானே?
ஆனா அது இல்லையா, நான் சொல்ல போறது என்னன்னா, நம்ம எஸ்பி தினேஷ் இருக்காரே, அவர் விஷயமா தான். புரியுதா?
ஓஹோ, தங்கச்சி கேச அண்ணன் டீல் பண்ண கூடாதுன்னு சிபிஐ ஆபீசருக்கு மாத்தி இருக்காங்களே, அதை சொல்றியா?
பாவம் எஸ்பி ஐயா எவ்வளவு வேதனைப்படுறா தெரியுமா? இந்த காலத்துல யார நம்புறது நம்பாம இருக்கிறதே புரியலையா.
இது பெரிய இடத்து மேட்டர், வாய மூடு.
ஓகே.
யாரும் இல்ல, இதான் நேரம். பொலந்து கட்டுறேன், காரியத்தை முடிச்சிடுறேன்.
ஓம் ஓம் ஜெய் காளி ஓம்.
எல்லாம் தெரிஞ்ச அதிசய சாமியார் இருக்கிற விஷயம் இதுவரைக்கும் நமக்கு தெரியாம போச்சே.
சிகரெட் வேறயா? கஞ்சா சிகரெட்டு. இது என்ன ராமசுந்தர் புக்கா? ஆஹா, இது என்ன தண்ணி? சாராயம். அடே இரு, அப்புறம் பாத்துக்கிறேன்.
மவள கோட்டீஸ்வரி, யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி சாமியாரை தேடிக்கின்னு போயிருக்கிற காலமோ கெட்டு போச்சு. என் மவ என்ன ஆனாலோ ஏதானாலோ.
வரல வர. அடியே குரலை மாத்தி வேலை காட்டுறேன்டி. வர வர.
ஓம் ஓம் ஓம்
கும்பிடுற சாமி, கும்பிடுற சாமி.
என் பக்தை சாந்தியின் தோழி கோடீஸ்வரியே வருக வருக.
வந்தோம் சாமி, வந்தோம்.
அம்மாடி, என் பொண்ணு பத்திரமா இருக்குதா?
ஏட்டு ஏகாம்பரம் மகள் கோடீஸ்வரியே வருக வருக.
உண்மையிலேயே நீங்க அதிசய சாமியார் தான் சாமி.
கரெக்டா சொல்லிட்டான் சாமி. படா கில்லேடிதான்.
அங்காளி உங்காளி உங்காளி தோலைக்கே பீச்சே கியா ஹை காளி. நீயோடு நீ காலி. பெண்ணாய் உன் ராசியை நான் பார்க்க வேண்டும்.
சுவாமி,
வந்து அமரும் அமரும் அமரும்.
அமர்ந்தோம் சாமி.
பெண்ணாய் உன் கையை காட்டு.
சுவாமி,
ராசி பார்க்க வேண்டும். ராசி ராசி பார்க்கிற போது உரசி பார்ப்பேன், கோபித்துக் கொள்ளாதே.
காலிடா இன்னைக்கு.
எது தடவுறான்?
பெண்ணாய், அதோ மேலே பார். ஆ பெண்ணாய், பெண்ணாய், உன் கை ஏன் சொர சொர என்று இருக்கிறது?
அது வேற ஒண்ணு இல்ல சாமி, இந்த கேடி ரவுடி பிக் பாக்கெட்டு வேஷம் போட்டு பொண்ணுங்களை ஏமாத்துற முள்ள மாதிரி பசங்க இவனுங்களை எல்லாம் அடிச்சு அடிச்சு கை காப்பு காய்ச்சி போச்சு சாமி.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சுவாமி, என் ராசி என்ன சொல்லுது?
பெண்ணாய், உன் ராசிப்படி அந்த கோடியே உனக்கு கணவனாக கிடைப்பான்.
ஐயய்ய, என்ன சாமி இது? போயும் போயும் அந்த கோடி ரிக்ஷாக்கார முண்டன் தான் எனக்கு கணவனா வரணுமா? வேண்டாம் வேண்டாம், ஐயா வேண்டாம் நைனா. ஐயா பாருங்க நைனா, அந்த ரிக்ஷாக்கார முண்டன் தான் எனக்கு கணவனா வரணும்னு என் ராசியில சொல்லுதான்.
என்னம்மா என்ன ஆச்சு? யாரு அந்த கோட்டியா? டேய் கோட்டி, டேய் முச்சௌக்கி முள்ளமாரி, டேய் பொக்க பையா, டேய் கைத, டேய் என் கையில நீ மாற்ற வெட்டு ஒண்ணு துண்டு மூணு தான் தான் தான்.
அமைதி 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 அமைதி. மகனே மகனே, மகளே மகளே மகளே.
சாமி
கோடி என்றால் கோடீஸ்வரன், பல கோடி ரூபாய்களுக்கு அதிபதி கோடீஸ்வரன், கோந்து கம்பெனி அதிபர் கோடீஸ்வரன்.
அப்படியா சாமி? ரொம்ப சந்தோஷம் சாமி. அந்த ஈஸ்வர மாப்பிளைய எங்க எப்போ எப்படி சந்திக்கிறது சாமி?
காதை காட்டு.
ஆ
அந்த கோடீஸ்வர வெள்ளைக்கார மாப்பிள்ளையை எங்கு சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஓடுங்கள் ஓடுங்கள் ஓடுங்கள்.
போறேன் சாமி போறேன். அந்த ஆள ஒரே அமுக்க அமுக்கிறேன்.
உடஞ்சிட போறான்.
சாமியா, நான் அஞ்சா கல்யாணம் பண்ணினா ஒரு பொண்ணு தேவை, பார்த்து கொடுத்தா நீ நல்லா இருப்ப.
எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கே வழியை காணோம். போயா போயா போயானா.
ஏட்டு ஏகாம்பரத்துக்கு மூவாயிரம் ரூபாய், கோடீஸ்வரிக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய். கோடீஸ்வரிய மடக்கிறேன், தாலி கட்டுறேன். வீட்டுல உக்காந்துக்கிட்டு அவளை மிரட்டி மிரட்டி மாப்பிள்ளையா இருந்து சாப்பிடுறேன்.
ஏமா, எனக்கு ஒரு ஐடியா வருது.
என்ன நைனா?
நமக்கு தான் கோட்டீஸ்வர மாப்பிள்ளை கிடைக்க போறானே, நம்ம ஏன் உத்தியோகம் பண்றது?
கரெக்ட், நானும் அதைத்தான் நினைச்சேன். இப்பவே போய் நாம வேலையை ராஜினாமா செஞ்சிருவோமா?
ஓகே, எனக்கு கோட்டீஸ்வர மாப்பிள்ளை,
எனக்கு கோடீஸ்வர புருஷன்,
கோட்டீஸ்வர மாப்பிள்ளை.
எனக்கு கோடீஸ்வர புருஷன்.
ரெண்டு லூசுங்களும் நிக்குது. என்னையாடி கேர பிளாட்ஃபார்ம் சொன்னேன், வேலை காட்டுறேன்டி.
நைனா, சாமியார் சொன்ன கோடீஸ்வர மாப்பிள்ளை இவருதான்.
இவரா?
விடாத, புடிச்சுக்கோ நைனா.
ஆஹா, மாலின் கைமா வந்திருக்காரு. இனிமே இவர் தான் அவனுக்கு பொருத்தமான ஜோடி. இந்த சோக்கா நந்து வர சாமி சாமி தந்து என்ன
நைனா டார்லிங். நைனா, என்ன நைனா பிச்சை போடுறாரு?
My darling Kodeshwari, Kodeshwari, my darling Kodeshwari, hey, stop, stop.
ஐயோ, என்ன நைனா இது?
என்ன
அந்த கோடீஸ்வரர் மாப்பிள நான் இங்க இருக்கிறது தெரியாம எவ பின்னாடியே ஓடிட்டு இருக்காரு. போய் புடிங்க நைனா, புடிங்க நைனா.
அதானே கல்லல கண்டவுன்னா கலந்துடுறானே. டேய் மாப்ள, டேய் டேய் மாப்ள, என்ன கபடி ஆடி டேய் டேய் ஒண்ணுதான்.
Kodeeswari. Oh no no. Kodeeswari, hey, take, take this. Ah, Kodeshwari, darling Kodeshwari.
டேய் மாப்ள, டேய் மாப்ள, மாப்ள, நான்
Ah, ah. Oh, waste man, நீ யாரோ?
ஏட்டி ஏகாம்பரம், நீ தேடி வந்திய கல்யாண பொண்ணு என் பொண்ணு இதான்
ஆ ஆ ஆ ஆஹா, பொண்ணு பேரு?
கோடீஸ்வரி.
ஓ, சாமி சொல்லுச்சு, சுவாமி சொல்லுச்சு.
சொல்லிருக்கேன் சொல்லிருக்கேன்.
Yeah darling, take this. Why?
ஆமா, உன் சொந்த ஊர் எந்த ஊரு?
Oh, I am coming from America.
என்னது?
No, America, America. Ah.
ஆமா, சாமி சொன்ன மாதிரி சொத்து பத்தெல்லாம் உனக்கு எவ்வளவு சேரும்?
Oh, லண்டன்ல நூறு கோடி, அமெரிக்கால நூறு கோடி, இந்தியாவுல நூறு கோடி.
அப்பா நான் குடுத்து வச்சுவேன்.
கோடி நைனா, அந்த ரிக்ஷாக்கார முண்டை கோடியை மறக்கலான்னு பார்த்தா இந்த ஆளோட சொத்துலயும் கோடி கோடின்னு வருத.
அந்த ரிக்ஷாக்கார பேமானி பத்தி எனக்கு நினைப்பூட்டாதம்மா.
Oh, darling.
darling.
Why, why?
மாப்பிள, இன்னொரு கேள்வி.
Huh? Ah, no questions, no questions.
அதாவது
நீ சொத்த லூஸ் மேன், அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ற.
என்ன
எனக்கு இந்த பொண்ணு தேவையில்லை. I want divorce, I want divorce, I want divorce.
கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள டைவர்ஸ்.
நைனா, அந்த ஆளுக்கு உன்னை பிடிக்கல, நீ இங்கே இரு, நான் போய் அந்த ஆளு ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். ஓ my darling.
கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிய.
நைனா,
என்னம்மா என்னம்மா என்ன?
இங்க பாத்தியா?
ரிக்ஷாக்கார கோட்டியா
இப்ப என்னன்ற, உன் பொண்ணு ஒரு கோடீஸ்வரனுக்கு தான் கழுத்தை நீட்டுவன்னு சொன்னா அது இப்ப நிறைவேறி போச்சு.
யோ ரிக்ஷா, என்னையா சொல்ற?
அடாமே, என் பேரு கோடீஸ்வரன் தான். எல்லாரும் செல்லமா அக்கோடி அக்கோடிம்பா. ஆனா ஒண்ணு நீ சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் ஒரு கோடீஸ்வரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? என்னைக்கு இருந்தாலும் நீ தான் எனக்கு பொஞ்சாதி, நான் தான் உனக்கு புருஷன்னு சொன்னேன். அதை இப்ப நிறைவேற்றி காட்டிட்டேன். நான் போறேன்ப்பா, போறேன்.
சண்டம் போடா.
நைனா, அப்படியெல்லாம் சொல்லாத நைனா.
பின்ன எப்படி சொல்றது
நைனா, இந்த கோடீஸ்வரிக்கு ஏத்த ஜோடி இந்த கோடீஸ்வரன் தான் அந்த ஆண்டவனையே முடிவு பண்ணிட்டான் நைனா. இதை யாராலும் மாத்த முடியாது.
அப்படிங்கிற சதம்மா, இந்த வெறும் பயலை கட்டிக்கிட்ட சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்றது?
நீங்க ரெண்டு பேரும் தான் வேலை செய்யறீங்களே, வேலை.
அட அது ஏன் கேக்குற? பெரிய கோடீஸ்வரன் தான் மாப்பிள்ளைய வரப்போறேன்னு நாங்க ரெண்டு பேரும் வேலையை ராஜினாமா பண்ணிட்டோம்யா.
ஆமா,
அட பாவிங்களா, ஏண்டி உங்க சம்பளத்தை நம்பித்தானடி லவ்வே பண்ணேன்.
இப்ப என்னையா பண்றது?
கோடீஸ்வரி அழாத, என்கிட்ட ஒரு தொழில் கைவசம் இருக்கு.
ஐயோ, என் புருஷன் என் புருஷனை காணோம். ஐயோ, எங்க போயிட்டாரு?
மாப்பிள மாப்பிள
என்னங்க? ஐயோ, எங்க போயிட்டாரு?
மாப்பிள, காருக்குள்ள ஒளிஞ்சு வந்துட்டாங்க.
காணுமே. ஐயோ, என்னங்க
அழாதீர்கள், இதோ வந்து விட்டேன்.
ஆ மாப்பிள,
என்னங்க இது வேஷம்?
நம்முடைய கஷ்டங்கள் தீர ஆசிரமம் அமைக்கப் போகிறேன்.
அடாடாடாடா, அருமையான ஐடியா.
ஏமா நம்ம மாப்பிள்ளைகளுடைய மூளையே மூளை.
யோ உனதான்
இது என்ன புது குழப்பம்?
நீ வாய முடியா? யோ, இது வரைக்கும் எங்க கிட்ட வாங்கின வாடகை ட்ரெஸ்ஸுக்கும் இந்த காருக்கும் வாடகை குடியா.
தம்பி தரண்டா. மாமா தம்பி கொஞ்சம் காரை தள்ளுங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
தள்ளா
ஈசு உக்காடுறது வேலையை காட்டுறேன்.
சரி. ஐயோ, காரு பங்களா, நான் கோடீஸ்வரி ஆக போறேன். நைனா, சீக்கிரம் வண்டி தள்ளிட்டு உள்ள வந்து உட்காரு. என்னங்க, சீக்கிரம் வண்டி எடுங்க போலாம்.
தள்ளிடாக்கண்ணே தள்ளிடாக்கண்ணே. வாடகை
ஐயோ, பணம்.
Good morning sir.
யோ ஏட்டு ஏகாம்பரம், அப்பனும் பொண்ணும் டியூட்டிக்கு வர லட்சணமாயா அது? டைம் என்னாச்சு?
அது வந்து சார்,
சாரி சார், எங்க அப்பாவுக்கு ரெண்டு டியூட்டி சார்.
ரெண்டு டியூட்டியா?
ஒரு டியூட்டி ஏட்டா இருக்கிறது.
இன்னொரு டியூட்டி வந்துங்க, போலீஸ்காரியா இருக்கிற இந்த கோட்டீஸ்வரிய வந்து பாதுகாப்பா சேட்டுல விடுறீங்க, பாதுகாப்பா வீட்டுல கொண்டு போய் விடுறது.
ஆமாங்க சார், நாட்டுல காலி பசங்க பெருத்துட்டாங்கல்ல, அதான் நைனா எனக்கு பாதுகாப்பு.
ஏன்யா ஒரு போலீஸுக்கு இன்னொரு போலீஸ் பாதுகாப்பா? இருங்க இருங்க, உங்க ரெண்டு பேரையும் தண்ணியில காட்டுக்கு மாத்துறேன்.
Sir sir sir.
Come on.
What a beautiful chick. Wow. What a shape. Aha. Glamour man. Mm. Have it. Simply superb. Mm. Take it. Mm-hmm. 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 Huh?
M G R Nagar போன வரியா?
ஆ வர சேட்டு. குந்து. ம், மரியாதையே இல்லை. முதல் கிராக்கி. குந்து சேட்டு, குந்து. ஆ குந்து.
ஏ ரிக்ஷா, உன்னதாம்பா அந்த பார்ட்டியை விட அதிகமா துட்டு தர்றேன், வரியா?
வரியான்னா எங்க போகணும்?
என்ன அப்படி கேட்டுட்ட? பலானதுக்கு பலானது இருக்க, அங்க போகணும்.
பலானதுக்கு பலானதா? ஒன்னும் புரியலையே.
அதான்டா பலானதுக்கு பலானது.
மைனர் என்ன கேட்ட?
என்ன இது? ஐயோ, பப்பல பப்பல பல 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 பல. ஐயோ ஐயோ, அதான்ப்பா பலானதுக்கு பலானது போகணும்னு கேட்டேன்.
டாய், இதுக்கு பலனது கேக்குதா?
அடிக்கடி வாத்தியாரே, நீங்க அந்த வாத்தியாருடைய ஆளுன்னு எனக்கு தெரியாம போச்சு வாத்தியாரே.
நான் வாத்தியார் ஆள்றா.
நீங்க சின்ன வாத்தியார் தான், என்ன விட்டுருங்க. ஐயோ, நான் மீச வளர்ந்ததே ஆசையை வளர்த்துக்கிட்டேன் வாத்தியாரே, என்ன விட்டுருங்க வாத்தியாரே.
பல்ல உடைச்சிருவேன்.
நான் சொன்னா கேளுங்க, இந்த ஏரியாவுக்கு வரமாட்டேன், வரமாட்டேன், என்ன விட்டுருங்க வாத்தியாரே, வரமாட்டேன்.
ஓட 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 எழுந்துரு ஓடுறான்டா, போட்டுடுறேன்.
ஐயோ, காப்பாத்துங்க.
டாய், இன்னொன்னு கீச்சிருவேன் கீச்சு. இந்த பக்கம் பார்த்தேன் உன்னை சூப்பு வச்சு குடிச்சிருவேன். ஓ சேட்டு, நீ குண்டு வா. அந்த டாய் சமாரு கீச்சிருவேன் கீச்சு. ஆ சேட்டு விட்ட உன்னை ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன். டாய், ரிக்ஷாக்காரன்னா அவளுக்கு வேணாம் போச்சா மடையா பிச்சிருவேன் பிச்சு. யோ சேட்டு, நீ குந்தியா நீ? எப்பையா பொம்பளை போலீஸா மாறினேன்?
Shut up. யோ, நான் யார் தெரியுமா? அவார்டு ஃபேமிலி ஏட்டு ஏகாம்பரத்தோட பொண்ணு கோட்டீஸ்வரி. உன்ன போல ஆளுங்க முட்டிய அக்கக்கா அக்கக்கா பேக்கறதுல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நான் தான் எக்ஸ்பர்ட்.
கோச்சிக்காதீங்க, உங்க பரம்பரை தொழிலு கசாப் கடையா?
யோ, அதிகம் பேசுன முட்டிய அக்கக்கா அக்கக்கா பேத்துருவேன், ஜாக்கிரதை. ரோட்ல என்னய்யா கலாட்டா? உன் பேர் என்னய்யா?
கேடிங்க. ஆ கோடிங்க.
நீ ஏன் அவனை அடிச்ச?
பல பல தப்பல்ல லல்ல பலானதுக்கு பலானது போகலாம் வரியா அப்படின்னு அவன் கேட்டாங்க. இப்படி கேட்டவனை அடிச்சது தப்புங்களா?
ஐயோ, தப்பே இல்லப்பா.
அதுல பாருங்க, பலானதுக்கு பலானது.
சாமி, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
இருங்க, பலானதுக்கு இருங்க, பலானதுக்கு.
என்ன ஆள விட்டுடுப்பா. ஐயோ வேண்டாம்ப்பா, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, நான் இல்ல.
வண்டி நான் ரோட்ல நிக்க வச்சிருக்கிறேன், உன் மேல கேஸ் புக் பண்றதா இல்லையான்பா.
இப்பதான் ஒரு பொண்ணு வந்து என்னை கசைக்கு புழிஞ்சிட்டு போகுது. இப்ப நீ வேற.
ஒரு பொண்ணு வந்து உன்னை கசக்கிச்சா?
இது சரியான ஜொல்லு பாட்டிடா. இத மடக்கிற விதத்துல நான் மடக்குறேன். ஏட்டையா, வண்டிய ரோட்ல விட்டுருக்கேன், கேஸ் போடுறதா இருந்தா போட்டுக்குங்க.
அத்தூரா எனக்கு கேச பேச்சு. ஆமா, அந்த பொண்ணு எப்படி இருப்பா?
அப்படியே கிளியோ பாட்டுற மாதிரி இருப்பா.
அவ்வளவு செக்ஸியாவா இருக்கும்?
பாம்பு இல்ல பாம்பு, அது மாதிரி இருப்பா.
ஆமா, பொண்ணு பேரு?
கோடீஸ்வரி.
அப்பன் பேரு?
ஏட்டு ஏகாம்பரம்.
பொண்ணு படிக்குதா வேலை செய்யுதா?
வேலை செய்யறா.
என்ன வேலை?
போலீஸ் வேலை.
போலீஸ் கோட்டீஸ்வரி ஏட்டு ஏகாம்பரம், ஏட்டு ஏகாம்பரம் போலீஸ் கோட்டீஸ்வரி. ஐயோ, கோட்டீஸ்வரியா பொண்ணுடா! எங்க தாதா இருந்துட்டான்?
அண்ணே அண்ணே அண்ணே, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? மத்த சங்கத்துக்காரவங்க உங்களை வாழ்த்து வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஏண்டா நம்ம சங்கத்துக்கும் அவங்க சங்கத்துக்கும் சம்பந்தமே இல்லையாடா? ஒருவேளை கட்சி மாட்டானுங்களோ? இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள அமைக்கிறேன் அமைக்கிறேன்.
அண்ணன் கோடி வாரி கொடுக்கும் வள்ளல் கோடி, தன்மான சிங்கம் கோடி, ஏழைகளின் தோழன் கோடி, எங்கள் தலைவன் கோடி, மாவீரன் கோடி, அஞ்சா நெஞ்சன் கோடி.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
நான் தான் ரிக்ஷா ஓட்டிகள் நல சங்கத்தின் தலைவர் புரூஸ்லி. அது வந்துங்க, இந்த ரிக்ஷாக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் இனிமே ரிக்ஷா ஓட்ட சொல்லி அறிக்கை விட்டீங்க பாருங்க. அதை படிச்சதும் எங்களுக்கு ஃபுல் அறிக்குதுங்க.
அடே சொரிஞ்சு விடுறா. பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, காஃபி டிஃபன் எதுவும் சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுங்க.
பரவாயில்ல, இதையெல்லாம் மாநில மாநாட்டுல வச்சுக்குவோம். அப்ப நிறைய வேலைகள் இருக்கு. நான் வரட்டுமா?
வணக்கம் வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
அண்ணன் கோடி, கோடி.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
Good morning sir.
Good morning.
நேற்று ராத்திரி நடந்த ஹெலன் மேட கேஸ் ஃபைல் எங்க டிராபிக் செக்ஷனுக்கும் ஒரு காப்பி வேணும்.
ஓகே, உள்ள வாங்க தரேன்.
Thank you sir. வணக்கம் பாஸ்.
வணக்கம் தலைவரே.
ஏய், இந்த ஐயா யாரு? பாம்பு வந்துருச்சா? ஏய், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டா வந்துருக்குது, நீ நம்ம தசு புசுன்னு மிரட்டுற, என்ன அர்த்தம்?
போலீஸ் டிபார்ட்மெண்டா? மேடம் மேடம் எப்படி இருக்கீங்க?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. நான் நல்லா இருக்கேங்க. ஐயா யாருன்னு?
இந்த உலகத்துல என்ன யாருன்னு கேட்ட முதல் ஆளு நீங்க தான். காட்டுறா போட.
மேடம் அங்க பாருங்க, see that.
Rickshaw ஓட்டும் கோடியை மட்டும் பாதுகாக்கும் சங்கம். செயலாளர் கோடி, தலைவர் கோடி, பொருளாளர் கோடி.
ரிக்ஷா ஓட்டுற கோட்டி என்னப்பா இது? ரிக்ஷா ஓட்டுற கோட்டியே நீ? ஏப்பா, உன்னை காப்பாத்திக்க ஒரு சங்கத்தை வச்சு எல்லா பொறுப்புகளையும் நீயே ஏற்றுன்னு வரியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுப்பா.
நான் யாரையும் நம்புறது இல்ல. நானே ராஜா, நானே மந்திரி.
உனக்கு மட்டும் பாதுகாப்பு சங்கம்னு வச்சிருக்கிறியா? உனக்கு அப்படி என்ன ஆபத்து நடந்துச்சு?
வந்துருச்சே வந்துருச்சே. மேடம் ரொம்ப அழகா இருக்கீங்க. இல்லைங்க, நாமெல்லாம் யாருங்க? என் நாட்டு மன்னருங்க. இந்த மன்னரை பார்த்து இன்னொரு மன்னர் எப்படிங்க மட்டமா பேசலாம்? ஏ என்றான், ஓ என்றான், டைரக்ஸா டே சோமாரி அப்படிங்கிறாங்க. பலானதுக்கு பலானது வரியான்னு கேட்கிறான். இதுல ஜொல்லு பாட்டி வேற. இதையெல்லாம் தாங்க முடியாம தாங்க சங்கமே ஆரம்பிச்சேன். இப்ப ஐயாவுக்கு ராஜ மரியாதை.
அது சரி, ரிக்ஷா ஓட்டுற உனக்கு இது என்ன தேசிய?
ஆ, நல்லா கேட்டேன். பஸ் ஓட்டுறானே அவனுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, டாக்ஸி டிரைவருக்கு யூனிஃபார்ம் இருக்கு, ஆட்டோ ஓட்டுறவனுக்கு யூனிஃபார்ம் இருக்கு. இந்த ரிக்ஷா ஓட்டுற எங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கா? இல்ல. இனிமே இதான் யூனிஃபார்ம். இத போட்டுக்கிட்டு தான் இந்தியாவுல உள்ள அத்தனை ரிக்ஷாக்காரன் ஓட்டணும்னு அறிக்கையே விட்டுப்புட்டேன். ஆ, ஒன் மினிட். ஹலோ, யாரு? ஓ, சங்கம் ஓபன் பண்ணுமா? இப்ப நேரம் இல்ல, அப்புறமா பாப்போம். Okay, thank you madam. One minute. Hello, கல்யாண புரோக்கரா? பொண்ணெல்லாம் எனக்கு தேவையில்லை, பொண்ணு எனக்கு நான் பார்த்தாச்சு. Okay, thank you, thank you madam. One minute. ஓ, எங்கே? பாம்பே, பாம்பே. அந்த மேட்டரை விடுங்க சார், அதை சஸ்பென்ஸ் தான் முடிச்சிடுறேன். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு முடிக்கிறேன் சார், எனக்கு தெரியும். Okay sir, don't worry.
நைனா, மாறு வேஷத்துல ஒவ்வொரு பொண்ணையா கொலை பண்ணிட்டு இருக்கிறானே சைக்கோ கில்லர், அவன் இவனா இருப்பானோ?
ஏம்மா இருக்கும் இருக்கும். ம்,
யோ ஏகாம்பரம்,
எஸ் சார்.
யோ ஏட்டு, டியூட்டி நேரத்தில் அப்பனும் பொண்ணு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் ஒன்றும் இல்லை சார், அதோ நிற்கிறார அவர் தான் கோட்டின் பேரு, ரிக்ஷா ஓட்டுறவர். இந்த பேட்டைக்கு நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறார்.
சார், கொலை செய்யப்பட்ட டாக்டர் பிரமிளா ராஜன் ஹெலன் இவங்க கொலை வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டுட்டு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஏமாத்துறானோன்னு சந்தேகப்படுறேன் சார்.
ஓ அப்படியா, வாங்க விசாரிக்கலாம். மிஸ்டர் இங்க வா மேன். யார் மேன் நீ?
எங்க நைனாவுக்கு புள்ள, அம்மாவுக்கு செல்ல புள்ள, என் சகோதரிக்கு தம்பி.
நான் அதை கேட்கல, நீ உண்மையிலே ரிக்ஷாக்காரன் தானா? உன்னை எப்படி நம்புறது?
பாருங்க, சைக்கிள் ரிக்ஷா லைசன்ஸ் பாருங்க.
யோ, எந்த காரியத்தையும் உருப்படியா செய்யாதீங்க. கேஸ் பிடிக்கிற லட்சணமாயாது, சுத்த லூசு குடும்பம் ஐயா. வாங்க.